அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கபிலன் அவர்கள். தெருவில் ஒரு குரல் கேட்டது, பாத்திரத்துக்கு பேர் போடுறதே, வழிமறித்து ஒரு எழுத்துக்கு எவ்வளவு என்பதற்குள் 1 ரூபாய் என்றான். அவனிடம் சொன்னேன், உன் போல் எனக்கு எழுதத் தெரியாது, என் போல் உனக்கும் எழுதத் தெரியாது. நீ பாத்திரத்தில் எழுதுகிறாய், நான் பாத்திரத்துக்கு எழுதுகிறேன். இருவர் பாத்திரமும் உடையாமல் பார்ப்பது அவரவர் பாத்திரத்துக்கு அழகு. பந்தல் போடணும், வாழை மரம் கட்டணும், பொண்ணுக்கு தாலி செஞ்சாச்சான்னு கேட்கணும், சின்னவளுக்கு பாவாடை சட்டை எடுக்கணும், சாப்பாடுக்கும் மோளத்துக்கும் தாய் மாமன் இருக்கான், நலங்கு வைக்கணும், பந்தலை கட்டுறதுக்கு கூரை புடவை எடுக்கணும், எனக்கு ஒரு நல்ல புடவை இல்லை, பக்கத்து வீட்டை பந்திக்கு சொல்லி வைக்கணும், கல்யாணத்துல தொடப்ப குச்சி குத்திக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும், காதுல மூக்குல போடுறதுக்கு லட்சுமி கிட்ட ஏவல் வாங்கணும். இதெல்லாம் தெரியாம தங்கச்சி கொலுசு கேட்டு அடம் பிடிக்கிறா. எல்லா சாதி சனத்துக்கும் நோட்டீஸ் வச்சாச்சு. தலைக்கு மேல எவ்வளோ வேலை கிடக்கு, இந்த மனுஷனை வேற காணோம். அலமேலக்கா, 2000 ரூபாய் இருந்தா தாயேன், மொய் வந்தா கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம்.